Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம் ஒவ்வொரு வாரமாக சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம் பார்க்க போகிறது அவர் ஆசீர்வதிக்கும் தேவன், the one who blesses us. நம்மளை ஆசீர்வதிக்கிறவரா இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆசீர்வாதம், Blessing அப்படின்னா என்னங்க? பொதுவாக எல்லாரும் சொல்லுவோம், பெரியவங்களை பார்த்தா போ அவங்ககிட்ட Blessing வாங்கிக்கோ, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, என்னோட Blessing எப்போவுமே உங்க கூடயே இருக்கும், பா அவங்க பிளஸ் பண்ணியிருக்கிறாங்க, கடவுள் ஆசீர்வாதம் கூடயே இருக்குதுன்னு சொல்லுவோம். ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். Bible இல் ஏகப்பட்ட இடத்துல ஆசீர்வாதம். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதிச்சாரு, ஈசாக்கை ஆசீர்வதிச்சாரு, யாக்கோபு ஆசீர்வதிச்சாருன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஆசீர்வாதத்தை பார்க்கலாம். இந்த ஆசீர்வாதம் என்னங்க? கடவுள் நமக்கு ஈவா கொடுத்திருக்கிறது தான் ஆசீர்வாதம். அவர் கொடுத்த எல்லாமே, மூச்சிலிருந்து நமக்கு கொடுத்துருக்கிற சுகத்திலிருந்து, கொடுத்துருக்கிற ஒவ்வொரு பொருள்லேருந்து, நம்மளோட குடும்பத்தார்லேருந்து, சுற்றத்தார்லேருந்து எல்லாமே கடவுள் நமக்கு ஈவாக கொடுத்த ஒரு ஆசீர்வாதம் தான். அதனால தான் சொல்கிறோம், அவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் கர்த்தர். இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர்கிட்ட 5 அப்பம் 2 மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு கொடுக்கணும். அவர் என்ன பண்ணார்? திரும்ப போய் மீன் எடுத்துகிட்டு வந்தாரா, இல்லை அப்பத்தை செஞ்சாரா? இல்லை. வேதம் தெளிவாக சொல்லுது, அவர் அதை ஆசீர்வதித்தார். அவர் ஆசீர்வதிக்கும் போது அது பெருகுச்சு, மல்டிப்ளைட். 12 கூட மீதை எடுத்தாங்க. அவர் ஆசீர்வதிச்சதுனால 5000 புருஷர்கள் அங்கே போஷிக்கப்பட்டாங்க. சின்ன பசங்களை இயேசுக்கிட்ட கொண்டு வந்தாங்க. அப்போ இயேசு என்ன செஞ்சார்? அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்கள ஆசீர்வதிச்சாருன்னு வேதம் சொல்லுது. பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஆரோன் கிட்ட ஆண்டவர் சொல்வார், அதாவது நீ எப்படி என் ஜனத்தை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி ஆரோன்கிட்ட அவர் சொல்வார், இப்படி தான் ஆசீர்வதிக்கணும்னு. அது வசனம் தெளிவாக சொல்லுது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இது கடவுள் ஆரோன்கிட்ட எப்படி ஆசீர்வதிக்கணும், கடவுளோட ஆசீர்வாதத்தை எப்படி கூறணும்னு சொல்வார். இதை நம்ம அநேக இடங்கள்ல சர்ச்சுகள்ல எல்லாம் கேட்டிருப்போம். அவர் எப்படி ஆசீர்வதிக்கிறாராம்? அவர் நம்ம காக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு நம்மளை காக்கிறவராக இருக்கிறாரு. அவர் முகத்தை நம்ம மேலே பிரகாசிக்க பண்ணி நம்ம மேலே கிருபையாக இருக்கிறாரு. அவர் அவருடைய முகத்தை நம்ம மேலே பிரசன்னமாக்கி, பிரசன்ஸ், அவரோட முகத்தை நம்ம மேலே பிரசன்னமாக்கி அவனது சமாதானத்தையே நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறாராம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் அவர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்துருக்கிறாரு. இன்னும் சில ஆசீர்வாதங்கள் கிடைக்காமையும் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், நமக்குன்னு அவர் வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை எதாலையும் யாராலையும் தடை பண்ண முடியாது. அவர் இதுவரைக்கும் நம்ம கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துவோம். கொடுக்க போகிற ஆசீர்வாதத்துக்காக விசுவாசத்தோடு காத்து.